வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, மீன் கடை போடலை. அதனால் இன்றைக்கி நான் காலையிலே போய் கேட்டேங்க எங்கள் மாமாட்ட, இன்றைக்கி மீன் கடை போடலை, எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா முன்னக்கூட்டியே சொல்லிடுங்க, சாப்பாடு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் கேட்டதுக்கு என்ன சொன்னார்? என்கிட்டலாம் காசு இல்லை, எங்கேயும் போகல, நீ போய் சாப்பாடு செய்யி அப்படின்னு சொல்லிட்டாருங்க. சரின்னு சொல்லி சாப்பாடெலாம் முடிச்சுட்டு ஒரு 8:45க்கு ஃபோன் போட்டேன், சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி. சரின்னு சொல்லி நான் ஃபோன் போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்தார். 9:15க்கு வந்தார். நல்லா பேண்ட் ஷர்ட் மாட்டி ரெடியாகி வந்திருக்காரு. கீழே வந்தோடனே சொல்கிறாரு, குளி கிளம்பு போவோம் அப்படின்னாரு. சாப்பாடு மதியத்துக்கு சேர்த்து வச்சுட்டேன். கிளம்புன்னு சொன்னால் முன்னக்கூட்டியே சொல்லணும் இல்லைங்க, சாப்பாடு கம்மியாக வச்சுருப்பேன். எனக்கு ஒரே டென்ஷனாக இருந்தது. சரி என்ன பண்ண, நம்ம சொல்கிறத கேட்க மாட்டார் அப்படின்ட்டு அவர் சொல்லவும் அப்படியே குளித்து நானும் கிளம்பிட்டேன். எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டேன். எங்கேயாச்சும் போவோம், மதுரை பக்கமாக போவோம் அப்படின்னாரு. சரி பாண்டி கோயிலுக்கு தான் போக போகிறோம், ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தார் பாண்டி கோயில் போகணும் அப்படின்ட்டு. சரி பாண்டி கோயிலுக்கு தான் கூப்பிட்டு போகிறாரு போல் அப்படின்ட்டு நானும் கிளம்பிட்டேன். கரெக்டாக திருமங்கலம் தாண்டி ஒரு ரவுண்டானால அப்படி வளைஞ்சு போனால் பாண்டி கோயில் போவோம். இவர் நேராக போயிட்டார். என்னடா பாண்டி கோயிலுக்கு போனால் இப்படில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒரு வேளை இங்கிட்டு திருப்பரங்குன்றம் இருக்குது அங்கே போகிறாரு போல் அப்படின்னு நினச்சிட்டு கம்முன்னு இருந்தேன். திருப்பரங்குன்றம் கோயிலையும் தாண்டி போயிட்டார். போச்சு, எங்கே போகிறோன்னே தெரியல அப்படின்னு ஒரு குழப்பத்தோடயே வண்டியில் உட்காந்துருந்தேன். கொஞ்சம் தூரம் போயிட்டு கேட்குறாரு, முருகன் கோயிலுக்கு போகிற வழி எதுன்னு ஒரு ஆட்டோக்கார்ட்ட. அப்புறம் அவர் சொன்னார், இப்படி போய் அப்படி போய் போங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு தான் தெரியும் திருப்பரங்குன்றம் போகிறோன்ட்டு. அப்புறம் திருப்பரங்குன்றம் போய் சாமி கும்பிட்டுட்டு
கோயிலுக்கு கிளம்புன வீடியோ தாங்க எடுத்தேன். கோயிலுக்கு கிளம்பிட்டு சரி வீடியோ பேசி போடுவோம் அப்படின்னு பேசி போட்டேன். பார்த்தீங்கன்னா சவுண்டு கம்மியாக இருந்தது. சரி அதான் திரும்ப நம்மளே வாய்ஸ் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஒரு வழியாக கிளம்பிட்டோம் நானும் மாமாவும். கிளம்பி மதுரைக்கு போனோங்க. போய் இன்றைக்கி சஷ்டின்ட்டு முருகன் கோயில் தான் ஃபஸ்ட்டு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். என் தலையை பாருங்கள், வண்டியில் போனதுக்கு அதுக்கும் தலை நல்லாவே கலைஞ்சிருச்சு. அங்கே கோயிலுக்குள்ளே கூட்டம் சரியான கூட்டங்க. அதையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டியிருக்கேன் பாருங்கள். மாமா எனக்கு பின்னாடி வந்தால் வீடியோ எடுக்க முடியாது அப்படின்ட்டு அவரை முன்னாடி நடக்க சொல்லிவிட்டு வீடியோ எடுத்தேன். நல்லா சிறப்பு தரிசனம். முருகன் வந்து இன்றைக்கி வந்து அவரை கும்பிடணும் தரிசிக்கணும் அப்படின்னு என்னை வர வச்சிருக்காரு அப்படின்ட்டு எனக்கு ரொம்பவே சந்தோஷங்க.
முருகன் சாமியை கும்பிட்றதுனாலே எனக்கு வந்து ஒரு தனி பிரியம். என்னமோ நான் கேட்டதெல்லாம் நடத்தி கொடுக்குற மாதிரி ஒரு உணர்வு எனக்குள்ளே தோணும். சரின்னு சொல்லி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அன்னதானம் போட்டாங்கன்னா அங்கே போய் சாப்பிட்லான்ட்டு போனோம். அங்கே அவ்வளோதான், இன்றைக்குள்ளது முடிஞ்சிருச்சு, இன்னும் நாளைக்கு தான் அப்படின்ட்டாங்க. சரி, அது ஒரு ஏமாற்றமாயிடுச்சு. சரி, அப்படியே அங்கே நின்றுட்டு அந்த மலை தெரிஞ்சது. சரி, அதை அப்படியே வீடியோ எடுத்து காட்டுவோன்ட்டு வீடியோ எடுத்தேன்.
அடுத்து பாண்டி கோயிலுக்கு போனோங்க. திருப்பரங்குன்றத்தில் சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. எப்படி கூடி பாண்டி கோயில் போகணுன்னு தெரியல. அதுவும் ஒரு ஆட்டோக்கார்ட்ட கேட்டு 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 அவனியாபுரம் போய் அதுக்கு பிறகு அப்படி போய் இப்படி போயின்னு ஒரு வழியாக பாண்டி கோயில் போயிட்டோம். பாண்டி கோயில் போனால் அங்கே கூட்டம், சரியான கூட்டம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் ரொம்ப கூட்டங்க. இன்றைக்கி சஷ்டி, அதனால் முருகனை கும்பிட்டாச்சு. அடுத்து பாண்டி கோயில் சொல்லிகிட்டே இருந்தார். சரின்னு சொல்லி பாண்டி கோயிலும் போய் சாமியை கும்பிட்டுட்டு ஒரு கடையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்தோங்க. காற்று சரியான காற்று. அதை விட இவர் வண்டி ஓட்டுறாரு ஸ்பீடு. முடியெல்லாம் இன்றைக்கி எனக்கு ஒரு வழி ஆயிடுச்சு. நான் அதெல்லாம் சிக்கெடுத்து சரி பண்ணணும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எனக்கு வந்து இப்படி தாங்க போயிருக்கு. ஆனால் என்ன, இன்றைக்கி போய் முருகனை பார்த்தது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். திருச்செந்தூர் போகணுன்னு சொன்னார், காசு இல்லை வேண்டாம் அப்படின்ட்டாரு. ஆனால் முருகன் காசு இல்லைன்னா என்ன, இங்கே வாங்கன்னு கூப்பிட்ருக்காரு. அதனால் திருப்பரங்குன்றம் முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தது எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி. மாமாவுக்கு பாண்டி கோயில் போனது வந்து ஹாப்பி. இன்றைக்கி சண்டே மீன் கடை போடாததுனால எங்களுக்கு வந்து இப்படி தாங்க போயிருக்கு. என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் கடையில் வர மீன்களை எடுத்து நான் வீடியோவாக எடுத்து போடுவேன். என்னோடய வீட்டில் நடக்கிறதையும் அப்பப்போ சொல்லுவேன். பிடிக்கிறவங்க லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.